எப்படி இருந்தாலும் மௌத்தாகும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஐனமா தக்கூனு யுதிரிக்குமுல் மௌத், எங்கிருந்தாலும் மௌத் வரும். நீங்கள் விரண்டோடக்கூடிய மௌத் உங்களை சந்தித்தே தீரும். நீங்கள் ஒரு டாக்டர் என்பதற்காக மௌத்திலிருந்து தப்ப முடியாது. நீங்கள் ஒரு நாட்டு தலைவர் என்பதற்காக மௌத்திலிருந்து தப்ப முடியாது. உங்களிடத்தில் வசதி இருக்கிறது என்பதற்காக மௌத்திலிருந்து தப்ப முடியாது. மௌத் கன்ஃபார்ம்ட். அந்த மௌத் நிச்சயமாக நம்மை வந்தே தீரும். எனவே புத்திசாலிகளாக நாம் இந்த உலகத்தில் செயற்பட்டால் வெற்றியாளர்கள். வெறுமனே இந்த துனியா என்கிற சிந்தனையோடு மாத்திரம் நம்முடைய சிந்தனையை மட்டுப்படுத்தி இதற்கு மேல் நான் சிந்திக்க மாட்டேன், என்னுடைய ஸ்டைலிலேயே நான் இருந்து கொண்டிருப்பேன், நான் இப்படித்தான் பயணிப்பேன் என்ற பிடிவாதத்தோடு நாம் இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது.